தேவதைடிவி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தற்பொழுது நாம் பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உங்களுடைய புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, சமாளிக்கும் திறமை இவற்றை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறுவீர்கள். நீங்கள் புத்திசாலிகளே, மறுக்க முடியாது. அது மட்டுமில்லாமல் அறிவுபூர்வமாக சிந்திப்பவர்கள். அதற்கு மேன்றாக மேலாக ஒன்றுள்ளது தாய்மை உள்ளம் கொண்டவர்கள், எல்லா இடத்திலும் பாசத்தை காண்பிப்பவர்கள். இதனாலேயே உங்களுக்கு பல பாதிப்புகள், கஷ்டங்கள் உண்டு. அன்பை காட்டி அன்பை காட்டுபவர்கள் நீங்கள் அடிபணிவீர்கள். தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால் நீங்கள் சிறப்பாக வாழ்வை அமைப்பித்துக் அமைத்துக் கொள்வீர்கள். ஒன்று மட்டும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். உங்களை உங்களுக்கு கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எட்டாம் இடத்திலே சனி உள்ளார். அஷ்டம சனி. கிட்டத்தட்ட அஷ்டம சனியானது இந்த வருடம் முழுவதுமாக பயணிக்கிறார். சனி பெயர்ச்சியிலே மாற்றம் இல்லை. அதே போல உங்களுடைய மூன்றாம் இடத்திலே கேது, ஒன்பதாம் இடத்திலே ராகு, மூன்றாம் இடமும் ஒன்பதாம் இடம் ராகு கேதுக்கள் அதே இடத்திலே அமர்ந்திருப்பார்கள். குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்திலே இருந்து கொண்டு நான்கு மாதம் இருக்கின்றார். நான்கு மாதம் கழித்து மே மாதத்திலிருந்தே பதினொன்றாம் இடத்து வருகிறார். ஆகவே பலன்களை நாம் இரண்டாக பிரித்துக் கொள்வோம். குரு இருக்கின்ற பத்தாம் இடம் மூலமாக பலனும், குரு இடம் பெயர்வதால் இருக்கின்ற பதினொன்றாம் இட பலனமாக பிரித்துக் கொள்வோம். எப்படி இருப்பினும் உங்களுக்கு அஷ்டம சனிதான். அந்த அஷ்டம சனியால் உங்களுக்கு பலம் கொடுக்கின்ற கிரகம் குரு. அந்த சனி பகவான் பார்க்கின்ற இடங்கள், இருக்கின்ற இடங்கள் அனைத்துமே குரு சமாளிப்பார். உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே கேது இருக்கின்றார். அந்த மூன்றாம் இட கேது உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும், எந்த தீங்குவாக இருந்தாலும் தைரியத்தையும் கௌரவத்தையும் அந்த கேது கொடுப்பார். ஏனென்றால் கன்னி கேது அல்லவா, மிக சிறப்பான ஒரு தைரியத்தை கொடுப்பார். அஷ்டம சனியால் ஏற்படுகின்ற கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய அளவிலே அந்த கேது பகவான் இருக்கின்றார். அதே போலத்துல அதே போல ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கின்றார். ஒன்பதாம் இட ராகு என்பது நீங்க உங்களுடைய பெரியவர்கள், தந்தை, தாய், பாட்டி, மூத்தவர்கள், இவர்களிடத்திலே நீங்கள் அன்பை காட்ட வேண்டும். அவர்களிடத்திலே விரோதத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் உங்களுக்கு சில நேரங்களில் கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதை பொறுத்துக் கொள்வது ஒரு கொஞ்ச காலத்துக்கு நிம்மதியை கொடுக்கும். எப்படியானாலும் நீங்கள் உங்களுடைய சமாளிக்கும் திறமை, புத்தி கூர்மையால் அனைவரையும் சமாளிப்பீர்கள். குறிப்பாக அந்த பத்தாம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், நான்காம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானம் என்பது நீங்கள் தொழிலால் பெறுகின்ற பொருள் வரவு. நான்காம் இடம் என்பது சொல்லுமானால் வாகனம், போக்குவரத்து, சுகம் இவற்றை குறிக்கும். ஆறாம் இடம் எதிரிகள், நோய் குறிக்கும். இவற்றை குரு பார்க்கும் பொழுது சனியால் என்ன தொல்லை வந்து போகிறது? இரண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு தனம் பெருகும். நான்காம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உறவுகள், சுகமாக இருப்பீர்கள். வண்டி வாகனம் உங்களுக்கு சீர்படும். வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதடைந்தால் நீங்கள் சரி செய்யலாம். ஆறாம் இடத்திலே குரு பார்க்கும்போது ஆறாம் இடம் தொல்லை கொடுக்கின்ற ஸ்தானம். அங்கே குரு பார்க்கும்போது உங்களுடைய எதிரிகள் அழிவார்கள், உங்களுக்கு நோய் வெக விலகும். ஆக இந்த அளவில் இருக்கும் குரு பார்க்கும் பொழுது அஷ்டம சனியால் என்ன நடந்துவிடப் போகிறது சிந்தித்து பாருங்கள். இந்த நான்கு மாதம் தான். நான்கு நான்கு மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார். ஒன்று ஒன்று நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். குரு பத்தில் இருக்க தொழில் சரியும் என்று சொல்வார்கள். ஆனால் குரு பத்தாம் இடத்திலே அவருடைய நண்பர் வீட்டில் இருக்கின்றார், சவா வீட்டில் இருக்கின்றார், அவருடைய சொந்த இடத்திற்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கின்றார். ஆகவே குரு அவருடைய மேஷராசியில் இருக்கும் பொழுது எந்த காரணமும் தொழில் சரியாது, நிரந்தரமான தொழில் அமையும் உங்களுக்கு. மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்து வருகின்றார். பன்னெண்டாம் இடம் யாகாதிபத்தியம். யாகாதிபத்தியத்தில் எந்த கோளும் நல்ல கோலையாகும். அந்த அடிப்படையில் குரு பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை கொடுப்பார். தொழில் மூலமாக லாபத்தை கொடுப்பார். எட்டாம் இட அஷ்ட அஷ்டம சனி உங்களுக்கு தொழிலை கெடுப்பார் எனில் குரு அதை கெடுக்க விட மாட்டார். அந்த பன்னெண்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கின்றார். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த ஐந்தாம் இடம் உங்களுடைய குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். வயதானவர்களுக்கு பேரன் பேத்தி பிறப்பார்கள். ஐம்பது வயது அறுபது வயதிய கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பேரன் பேத்திகள் உங்களுக்கு அமைவார்கள். ஒன்பதாம் இடத்திலே குரு இருக்கும் பொழுது தந்தை வழி அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்திலே குரு இருக்கும் பொழுது, ஏழாம் இடத்திலே குரு பார்க்கும் பொழுது உங்களுடைய நட்புகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுப்பார்கள். அதே சமயத்தில் மனைவி கணவன் ஒற்றுமை மிக சிறப்பாக இருக்கும். ஆக இந்த குரு அடுத்து மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற அமைப்பு என்பது உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. ஆனால் ஒன்று என்ன இருந்தாலும் உங்களுடைய செயல்பாட்டிலே கண்டிப்பாக நிதானம் தேவை, ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை தேவை. அகலக்கால் வைக்காதீர்கள், அதிகமாக பேராசைப்படு படாதீர்கள், யாரையும் நம்பாதீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரையும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். தேவையில்லாமல் ஒருவரிடம் சண்டை போடாதீர்கள். கண்ணும் கருத்துமாக உங்களுடைய தொழிலை வேலையில் கவனம் செலுத்தி உழையுங்கள். உழைப்பு ஒன்றுதான் உங்களுக்கு மூலதனம். நம்முடைய கைக்கு நாமே நாமே உதவி, நம் நம்ம கைக்கு நாமே உதவி என்ற போல நம் கைதான் நமக்கும் உதவி இருக்கின்றது அல்லவா என்பதை நம்புங்கள். ஆகவே இந்த அஷ்டம சனியா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. குரு லாபஸ்தானத்தை வருவதனால பல வகையிலே உங்கள் லாபங்கள் கொழிக்கும். அதே சமயத்திலே செலவுகளும் இருக்கும். அஷ்டம சனின்னு சொல்லும் பொழுது உறவுகள் சம்பந்தப்பட்ட வகையிலே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும், அல்லது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகும். இந்த கஷ்டங்கள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக சில நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு நண்பர்கள் மூலமாக சில கஷ்டங்கள் ஏற்படும். சனி எந்தெந்த வழிகளிலே உங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பாரோ அந்தந்த வழிகளிலே உங்களுடைய கவனம் செலுத்தாமல் இருக்கும் பொழுது குரு பகவான் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். எந்த எதிலுமே நீங்கள் வந்து அதிகமான பொழுது பொழுதுபோக்கு என்பது நீங்கள் தவிர்த்து விடுங்கள்.
எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை ஒருமுகப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஆகவே வருமானத்தை எப்படி ஈட்டுவது, எப்படி செலவு செய்வது, எப்படி அந்த வருமானத்தை தக்க வைப்பது என்பதை நீங்கள் சனி பகவான் மூலமாக கற் கற்பீர்கள். சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை கொடுப்பார். அதே சமயத்திலே மன வலிமையும் கொடுப்பார். இந்த ஏழரை சனி என்பது ஏழரை சனி ஆகட்டும் அஷ்டம சனி ஆகட்டும் நல்ல ஒரு படிப்பினையை கொடுக்கும். யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் நம்மகிட்ட அணுகுவார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இதற்கெல்லாம் உங்களுக்கு வழி நடத்துவது குரு பகவான். பதினொன்றாம் இடத்திலே குரு பகவான் மிக சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே கடகராசி அன்பர்களே, இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டு அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.